நல்லூர் காமராஜர் நகரில் MGR பிறந்தநாள் விழா கோலாகலம். ஆலங்குளம் அருகே நல்லூர் காமராஜர் நகரில் மறைந்த முன்னாள் முதல்வர் MGRஇன் 107வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி தலைமை தாங்கினார். அலங்கரித்து வைக்கப்பட்ட MGR உருவப்படத்திற்கு ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன், கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், வெள்ளத்துறை, நல்லூர் காசியாபுரம் கிளை செயலாளர் செல்லப்பா, ஆலங்குளம் கிளை செயலாளர் துரைப்பாண்டி, முத்துசாமி, சுடலை, அவைத்தலைவர் இசக்கியம்மாள், ஒன்றிய பிரதிநிதி மாரியம்மாள் உட்பட நல்லூர் காசியாபுரம் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.